ஏ எத்தனையோ சித்தனுங்க கத்தியாச்சு, கத்தி கத்தி தொண்ட தண்ணி வத்தியாச்சு. சுத்தமாக சொன்னதெல்லாம் போரலிய, மொத்தமாக காதுலதான் ஏறலிய. தந்தன தந்தன தன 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 தந்தன தந்தன தானடே. உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்? நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட போங்கடா போங்கடா போங்கடா, பொல்லாத பூசலும் ஏசலும் ஏனடா. கூட வாங்கடா வாங்கடா வாங்கடா, சொல்லாத சங்கதி சொல்லுறேன் கேளடா. அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்துவனா முஸ்லீமா இல்லை இந்துவா? உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்? நல்ல.